Kerala சட்டமன்றத்தில் உரையாற்றிய அம்மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் தனது உரையை சுருக்கி கடைசி பத்தியை மட்டும் வாசித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. கேரள அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடர் காலையில் தொடங்கியது. பேரவை கூட்டத்தின் முதல் நாள் என்பதால் ஆளுநர் ஆரிஃப் கான் தொடக்க உரை நிகழ்த்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் உரையாற்ற சென்ற கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் சபாநாயகர், முதலமைச்சர், அமைச்சர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கு வணக்கம் என்று மட்டும் கூறிவிட்டு தனது உரையின் கடைசி பத்தியை மட்டும் வாசித்ததால் அவையில் பரபரப்பு நிலவியது.
It is our bounden duty to ensure that this essence is not diluted. Together as part of this varied and beautiful nation, we will weave the tapestry of inclusive growth and responsible resilience, overcoming all the challenges that are thrown our way. Jai Hind.
ஆளுநர் வாசிப்பதற்காக அறுபத்தோரு பக்கங்கள் கொண்ட உரையில் கடைசி பத்தியை மட்டுமே அவர் வாசித்தார். இந்நிலையில் கேரள அரசு தயாரித்திருந்த நிலையில் வெறும் பதினைந்து நொடிகள் மட்டுமே அவையில் ஆரிஃப் முகமது கான் பேசி தனது உரையை முடித்துக் கொண்டார். ஆளுநருக்கு உரையின் நகல் முன்னதாக அனுப்பப்பட்ட போது அவர் எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. இருப்பினும் உரையின் சில பகுதிகளை ஆளுநர் தவிர்த்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் முழு உரையை படிக்காததால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.